ஒரு மன்சூர் அலிகான் வந்து இந்த மாதிரி சொல்லும் போது கோவப்பட்ட அந்த த்ரிஷா இப்போ விஜய் பற்றி இணைச்சி வந்து எவ்வளோ வந்து வதந்திகள் வந்து எவ்வளோ பேசுகிறாங்க. அப்போ அதுக்கு ஏதாவது பேசணும், அதுக்கு ஏதாவது ரியாக்ட் பண்ணணுமா இல்லையா? நான் சொல்கிறது கரெக்டாக? நான் சொல்கிறது புரியுதுங்களா?
புரியுது புரியுது புரியுது.
அப்போ தனக்கு வந்து பிடித்த நடிகர்னா அவங்க மேலே வந்து இணைச்சி பேசும்போது அது வந்து எளிதாக கடந்து போகிறதுன்னு ஒன்று இருக்குது, எளிதாக கடந்து போகிறாங்க. அதே வந்து ஒரு வேறு தனக்கு பிடிக்காத ஒரு நடிகர் இருக்கிறாரு, இல்லை வந்து தொடர்பே இல்லாத ஒரு நடிகர் இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், அவங்களோட இணைச்சி
வெளிப்படவே சொல்லுவோமே, முகத்தோற்றத்துல பெரிய அழகு இல்லாத ஒரு நடிகர் அப்படின்னு, அவங்களுக்கு அழகா படாத ஒரு நடிகர்.
அப்படி நீங்கள் அழகு, நான் மன்சூர் அலிகான் என் பார்வைக்கு மிகப்பெரிய அழகன் சார், சாதாரண ஆள் கிடையாது. மன்சூர் அலிகான் அவங்களுக்கு தெரியல, நான் சொல்கிறேன் மன்சூர் அலிகான் அழகன் தான், அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது.
இல்ல அவங்க கண்ணில் படல. இல்ல
உங்களுக்கு எப்படி தோணுதோ தெரியல எனக்கு. நீங்கள் அந்த கேப்டன் பவாரம் படத்தை பார்த்துட்டே அது எனக்கு தெரியல.
இல்ல, நான் த்ரிஷாவுடைய பார்வையிலேருந்து சொல்லிட்டு இருக்கேன் நான்.
ஆனால் இதுதான் இங்கே உண்மை. தனக்கு மனம் விரும்பிய நடிகர்னா அவங்களுக்கு வந்து வதந்தி வந்தாலும் எளிதாக வந்து கடந்து போயிடலாம். இல்லை பிடிக்காதவன்னா இல்லை ஆகாதவன்னா உடனே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறது இந்த மாதிரி இருக்குல்ல. ஸோ அதுதான் தப்புன்னு சொல்கிறேன்.